ஹாய் ஹலோ மக்களே, welcome to Selfie Talks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை பற்றின டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே மக்களே, நம்ம சேனலை முதல் முறை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களே வந்து சேரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் பிரத்யேகமாக உங்களே வந்து சேரும். ஸோ அதனால் மெம்பர்ஷிப் ஆகிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளான பச்சை பயிறு, moong dal அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பச்சை பயிறு வந்து ரொம்ப ரொம்ப நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான பொருள். ஸோ இந்த பொருள் எங்கே வந்து அதிகமாக கிடைக்கும், எங்கே வந்து இதோட விளைச்சல் அதிகம். ஸோ நம்ம ஊர்லேயும் அதோட விளைச்சல் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நார்த்துலேருந்து நம்ம வந்து எந்தளவு கம்மி ப்ரைஸில் நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம எப்போவுமே வந்து குவிண்டாலில் தான் நம்ம வந்து சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் apmc வைஸாக இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஸோ முதல் முதலாக வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் கர்சானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் price ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, மேக்ஸிமம் price ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. அப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து எழுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கும். அடுத்து ராஜஸ்தானில் வந்து மெர்டா சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் price ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா, மேக்ஸிமம் price ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபா. ஸோ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து எழுபத்தி நாலு ரூபா வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கும். அடுத்து ராஜஸ்தானில் வந்து அனுப்கிரஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஐம்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் price எழுபத்தி நாலு ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து ராஜஸ்தானில் ராவலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஆறாயிரத்தி அஞ்சு ரூபா, மேக்ஸிமம் price ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா. அப்போ அறுபது ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்கும் மக்களே. அடுத்து ராஜஸ்தானில் எம் கிசங்கிரஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, மேக்ஸிமம் price ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ரூபா. ஸோ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து அறுபத்தி நாலு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. அடுத்து அதே ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா நாகோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் price நாலாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா. அப்போ நாற்பது ரூபாயிலேருந்து எழுபத்தெட்டு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. அடுத்து பஞ்சாபில் வந்து பார்த்திங்கன்னா ஜக்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price மூவாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து எழுபத்தி ஒரு ரூபா வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. அடுத்தது ஹரியானாவில் வந்து பார்த்திங்கன்னா சிவானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price நாலாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய்க்கும் கிடைக்கும். அப்போ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. சரிங்களா? அடுத்து ராஜஸ்தானில் ஸ்ரீ கங்காநகர் கிரைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கும் கிடைக்குது மக்களே. சரிங்களா? அடுத்தது வந்து ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா கஜ்வாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் price ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் கிடைக்குது. அப்போ ஐம்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து எழுபத்தி நாலு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. சரிங்களா? அடுத்து ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா மல்புரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் price ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து மேக்ஸிமம் price ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் கிடைக்குது. அப்போ பதினஞ்சு ரூபாயிலேருந்து எழுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் நமக்கு வந்து அங்கே வந்து நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசில் ஜபல்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். அப்போ நமக்கு ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு ரூபாயிலேருந்து எழுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் நமக்கு வந்து price வந்து கிடைக்குது மக்களே. சரிங்களா? அடுத்து ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா நோஹார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ரெண்டாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து மேக்ஸிமம் price ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் கிடைக்குது. அப்போ இருபத்தி ஏழு ரூபாயிலேருந்து எழுபத்தி மூணு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. அடுத்து ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ கர்ணாபூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price நாற்பத்தி நாலு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் கிடைக்குது. அடுத்து ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா கிக்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு ரூபா மினிமம் price, மேக்ஸிமம் price வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா. அடுத்து ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒரு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. சரிங்களா? அடுத்து ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா பிலாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸும் நமக்கு கிடைக்குது மக்களே. சரிங்களா? அடுத்த ஒரு apmc அதே ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஜய் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் price அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எழுபத்தி மூணு ரூபாய்க்கும் நமக்கு கிடைக்குது மக்களே. சரிங்களா? அடுத்து அதே ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா சடுல்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் price முப்பத்தெட்டு ரூபாய்க்கும் மேக்ஸி மேக்ஸிமம் price வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கும் கிடைக்கிது மக்களே. அதே ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா சமர்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அதில் வந்து நாற்பத்தி ஏழு ரூபா மினிமம் ப்ரைஸுக்கும் எழுபத்தாறு ரூபா மேக்ஸிமம் ப்ரைஸுக்கும் கிடைக்கிது மக்களே. அதே வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாவில் வந்து பார்த்திங்கன்னா அடம்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு ரூபா மினிமம் ப்ரைஸும் ஐம்பத்தி ரெண்டு ரூபா மேக்ஸிமம் ப்ரைஸும் நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் வந்து பார்த்திங்கன்னா பர்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் அறுபத்தி ஏழு ரூபா மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் price அறுபத்தி ஒம்பது ரூபா. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழு ரூபா டு அறுபத்தொம்பது ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்து ஹரியானாவில் வந்து பார்த்திங்கன்னா ஹிசார் ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்திரெண்டு ரூபா மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் price ஐம்பது ரூபாய்க்கும் நமக்கு கிடைக்கிது. அடுத்து அஜய் அஜய் ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா ரைசிங் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எழுபத்தி நாலு ரூபாய்க்கும் கிடைக்கிது மக்களே. சரிங்களா? அடுத்து அதே ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன் நகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் price அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கிது. சரிங்களா? அதே ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன்கிரகா டவுன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஏரியா இருக்குது. அதே ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் மினி மேக்ஸிமம் price வந்து அறுபது ரூபாய்க்கும் கிடைக்கிது மக்களே. அடுத்து ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ரவட்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் அறுபத்தி நாலு ரூபாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸும் கிடைக்கிது மக்களே. ஹரியானாவில் வந்து பார்த்தீங்கன்னா எலனாபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் price வந்து ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கும் கிடைக்கிது மக்களே. அடுத்து மகாராஷ்டிராவில் வந்து துல்ஜாப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் ஐம்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்து ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா பிகனீர் கிரைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் அறுபத்தெட்டு ரூபாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸும் கிடைக்கிது மக்களே. அடுத்து ராஜஸ்தானில் வந்து சூரத் கிரஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apmc இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் அறுபது ரூபாய்க்கு வந்து மேக்ஸிமம் ப்ரைஸும் கிடைக்கிது மக்களே. சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் வந்து கோட்டா, நோக்கா, ஜெய்டானார், பிலிபாகா, அப்புறம் சொல்லிட்டு ரேணி, ரஞ்சன்கோன் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம moong dal வந்து வரத்து வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்தந்த ஏரியாக்களில் வந்து நம்ம இன்றைக்கி போனோம் அப்படின்னா நம்ம வந்து இந்தந்த ரேட்டில் வந்து மிக மிக குறைவான ரேட்டில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடலாம். முன்னமே சொன்னபடி அங்கேருந்து இங்கே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு வந்து நாலு ரூபாலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப டன்னு கணக்கில் எடுக்கணும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா மூணு டன்னு டு அஞ்சு டன்னு வந்து மினிமம் நம்ம எடுக்கணும் மக்களே. அப்போ தான் நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படிங்கிறத உங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் மக்களே. இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு எங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் அதிகமான கொள்முதல் இப்போதைக்கு இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டேட்டில் பார்த்தோம் மக்களே.
தொடர்ந்து நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான நல்ல ஒரு முக்கியமான பொருளோட விலை நிலவரத்தை பற்றி நம்ம மீண்டும் நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணலாம் மக்களே. ஓகே மக்களே, நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.